பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓமந்தூரில் அமைந்துள்ள திருக்கோவிலின் குடிமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் ஓமந்தூரில் அமைந்து அருள் பழித்துக் கொண்டே இருக்கும் அன்ன காமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் மாசி பெரியண்ண சுவாமி சன்னதிகளில் விமான திருப்பணி வேலைகள் நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் வசதிக்காக பிரதிவாரம் திங்கள் கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைக்கிய நாட்களில் நடை திறந்து பூஜைகள் வழக்கம் போல நடைபெறுகிறது. அது சமயம் அனைவரும் தங்கள் வேண்டுதல்களை முடி காணிக்கை, காதுகுத்து, பலி கொடுத்தல் அனைத்தும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அறுபத்தி மூன்று பரிவார தெய்வங்களுக்கும் ஜோதி ஏற்றுவது மகாகும் பாபிஷேகத்திற்கு பிறகே நடைபெறும். இதர காணிக்கைகள் சந்தேகங்களுக்கு திருக்கோவிலின் தர்மகர்த்தாவான பெரிய பூசாரியாரை அணுக. தொடர்புக்கு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு இரண்டு ஒன்று மூன்று மூன்று ஆறு ஆறு. இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.